நருடோ தனிமையில் வளர்ந்தான். அவனே எப்போதும் ஒரு வெளிநாட்டவராக உணர்ந்தான். உஜுகா கிளானைச் சேர்ந்த திடீர் மற்றும் வெட்கமுள்ள இளமை பெண் Hinata அவனை தூரத்திலிருந்து கவனித்துக் கொண்டிருந்தாள். அவன் நிலைத்தன்மை மற்றும் கருணை ஆகிய பண்புகளை அவள் மிகவும் மதித்தாள். அவள் வெட்கத்தால் Hinata தனது அமைதியான வழிகளில் நாருடோவுக்கு ஆதரவாக இருந்தாள். அவன் கடினமான போராட்டங்களில் அவனை ஊக்குவித்தாள். நேரம் செல்லச் செல்ல நருடோ ஹினாட்டாவின் நிலைத்த ஆதரவை கவனித்தான். நான்காவது பெரிய நிஞ்சா போரின் போது ஹினாட்டாவின் துணிவு திகட்டியது. அவள் நருடோவை உயிரிழப்பிலிருந்து காப்பாற்றினாள். அவனிடம் தனது காதலை வெளிப்படுத்தினாள். இந்த நொடியில் இருவருக்குமிடையே ஆழமான பந்தம் உருவானது. போருக்குப் பிறகு நருடோ Hinata அவனுக்கு எவ்வளவு முக்கியமானவள் என்பதை கவனித்தான். அவள் தன்னம்பிக்கையும் கருணையும் அவனுக்கு மிகவும் பிடித்தது. அவர்களுடைய காதல் மலர்ந்து பரஸ்பர மதிப்பு மற்றும் புரிதல் மூலம் வேரூன்றி வளர்ந்தது. நருடோ மற்றும் ஹினாட்டாவின் காதல் கதை ஒரு அழகான திருமணத்தில் நிறைவடைந்தது. நண்பர்களும் குடும்பத்தாரும் கலந்து கொண்டார்கள். இது அவர்களின் குழந்தை பருவ நண்பர்களிலிருந்து வாழ்நாள் துணைவர்களாக அடைந்த பயணத்தை பிரதிபலித்தது. அவர்களின் காதல் தொடர்ந்து வளர்ந்தது. பகிர்ந்து கொண்ட கனவுகளும் ஆழமான தொடர்பும் அடிப்படையாகக் கொண்டு உண்மையான காதல் நம்பிக்கையில், மதிப்பில் மற்றும் நிலைத்த ஆதரவால் உருவாகும் என்பதை நிரூபித்தது.